இடரினும் தளரினும் எனதுறு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்தனஞ்சி மிடரினில் அடக்கிய வேதியனே. நம்மடாக்டர் நேயர்களுக்கு வழக்கம் போல அடியேன் குருஜி Naganadha Desikar பணிவான வணக்கம். உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அது பழமொழி சொன்னாங்க, அதுவே நடைமுறை இப்போ அப்படியே தான் இருக்குது. நிச்சயமாக நான் செல்லும் பொழுது நான் என்னத்தை தான் ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் பையில் ஒரு 10 ரூபா 20 ரூபா இருந்ததுன்னா தான் எனக்கு மற்றவர்களுடைய மூலிமா. நான் வெறுமனே சும்மா ஒரு பழைய வேட்டியும் ஒரு சாதாரண சட்டையும் போட்டு போனால் போகிற இடங்களில் கூட எங்கே பார்த்தாலும் கொஞ்சம் இருங்க போகலாம் போகலாமா. அதே இந்த பணத்தினுடைய வலிமை ஏன் அதை பற்றி சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு எதை வாங்க வேண்டும் என்றாலும் நம்ம கையில் காசுன்னு கொடுத்தாதான் திரும்பி கிடைக்குது. ஆனால் சற்று வித்தியாசமாக சென்ற காலத்தின் பழுதிலா திறம், அந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்று எல்லோரும் வயசானவங்க, ரொம்ப மூத்தவர்கள், 90 வயசு அவங்களாம் சொல், நம்ம வாழ்ந்த காலம்லாம் ஒரு பொற்காலம் என்று சொல்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னா, அவங்க நாங்கள்லாம் பாருங்கள் இப்போ வந்து ஒரு கிராம் 10,000 ரூபாய்க்கு போயிடுச்சு என்ன தங்கம். நாங்கள்லாம் வாங்க போய் 18 ரூபா 17 ரூபாலாம் வாங்கின காலங்க அப்படின்னு சொல்லுவார். அதான் அவங்க எங்கள் காலமெல்லாம் பொற்காலம் அப்படி. அதே கால மாறுபாடு அதில் கொஞ்சம் கொஞ்சம் எப்படி விஞ்ஞான பரிமாண வளர்ச்சி போகுதோ அதுமாரி நம்ம வளர்ச்சியே இப்படியே போயிட்டுருக்கு. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனாலும் பொருள் நிச்சயமாக தேவை. இதே பழங்காலத்துலலாம் பண்டம் மாற்று முறை என்று ஒன்று இருந்தது. நாங்கள்லாம் பண்ணுவோம், தஞ்சாவூர் சைடாக நிறைய நெல் மூட்டையை எடுத்துகிட்டு போய் நல்ல கடையில் போட்டு அவங்க கடையிலேருந்து அதுக்கு இணையாக எவ்வளோ ரூபாயோ அதுக்கு வேண்டிய சாமான்களை நாம் பெற்று வருவது. பண்டம் மாற்று முறை. பாட்டில் பாடுறாரு பாருங்களேன், சேர நாட்டு தந்தங்கள் அப்படின்னு. அவங்க அந்த தந்தங்கள்லாம் கொடுத்துட்டு அதுக்கு இணையாக அவங்கள்ட்ட இருந்து என்ன விலை அதை வாங்கிட்டு வருவோம். அப்படி நடந்துக்கிட்டு இருக்கிற அப்படி இருக்கிறனால அதுதான் சொன்னேன், அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் நிச்சயமாக தேவைப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தோன்னா சில பேர் சொல்லுவாங்க, ஆகா என்ன பண்ணுறது இல்லை, நான் வந்த வழி எனக்கு இப்படி வந்து ஆண்டு மழை பெஞ்சு போச்சு, எவ்வளோ வந்தாலும் பணம் இல்லை இல்லை இல்லை.
எவ்வளோ வந்துக்கிட்டு இருக்கு, அதையே மாற்றாக எவ்வளவு வந்தாலும் இல்லை இல்லை என்று சொல்பவர்களும் உண்டு, அது வேற. ஆனால் போதுமென்ற மனமே பொருள் செய்ய மருந்து. அந்த மனம் இருந்ததென்றால் இந்த பாடல்கள் வழியாக நமக்கு வேண்டியவற்றை நிச்சயமாக பெறலாம். திருவாவடுதுறை என்ற ஒரு தலம் உண்டு. அதாவது மாயவரம் கும்பகோணம், அதாவது மயிலாடுதுறை கும்பகோணத்துக்கும் இடைப்பட்ட நரசிங்கன்பேட்டைன்னு ஒரு உண்டு. அதற்கு பக்கத்திலே உள்ள திருவாவடுதுறை. அந்த தலத்திலே தான் ஞானசம்பந்த பெருந்தகை வழிபாடுக்கு சென்றிருக்கும் பொழுது அவருடைய தந்தையானவர், அப்பா யாகங்கள்லாம் செய்யணும், அன்னதான அடியார்களுக்கெல்லாம் செய்யணும், அதற்கு சிறிது பொருள் தேவை. பொருள் தேவை என்று சொல்லும் பொழுது எல்லா இடத்துலையும் அது அடியார்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் பொருள் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவர் என்ன பண்ணார், தன்னுடைய பையன்கிட்ட தான் கேட்க போனார். அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஊர் ஊராக பாடி பாடிக்கிட்டே போகிறேன், அடியேன்னு எங்கேருந்து பணம் கொடுக்குறேன், இருந்தாலும் நீங்கள் கேட்டுவிட்டீங்க, பையன் கொடுக்க வேண்டிய கடமை. அந்த ஒரு இறைவன்கிட்ட போய் பாடுறார். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன், கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று நமக்கு இல்லை, அதுவோ உனது இன்னருள். திருவாவடுதுறை பெருமானே, எங்கள் அப்பா இப்படி கேட்கின்ற அளவுக்கு என்னை கொண்டு வைத்து விட்டாய். அந்த பாடலை பாடுகின்றார். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன், கடல் தனில் அமுதோடு கலந்தனல் மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமா ஈவதொல்ல கிள்ளையேன், அதுவோ உனதில் அருள் ஆவடு துறை அரணே. ஆவடு துறையிலே உரைகின்ற பெருமானே, இப்படி என்னுடைய அப்பா கேட்குற அளவுக்கு நீ பெற்றுட்டியே, இதுதான் உன்னுடைய அருளா அப்படின்னு சொல்லும் பொழுது, உன்னுடைய அருள் அப்படியே இல்லைம்மா உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி உள்ளிருந்து ஒரு பூதம் பொற்கிழியை கொண்டு வந்து பொற்கையை உலவாக்கிழி எடுக்க எடுக்க அள்ள அள்ள வந்து கொண்டே இருக்கின்ற, நம்ம சொல்கிறோம் அக்ஷய பாத்திரம்னு சொல்கிறோம். அதுமாதிரி உலவாக்கிழியை ஒன்று கொண்டு கொண்டு வந்து கொடுத்து ஞானசம்பந்தரிடம் அவர் அவங்க அப்பாட்ட கொடுத்து எவ்வளோ நாள் செய்ய அந்த பாடல்கள். இதை அடியேன் உளப்பூர்வமாக உணர்வு பூர்வமாக இதை நான் கண்ணார கண்ட கொண்டு நிகழ்வு அதை சொல்லியே தான் தரணும். ஏன்னா இந்த பாடல்களை பாடிக்கொண்டு அதனால் வரும் இன்ப துன்பங்கள், அதாவது இன்பம்னா துன்பம் ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா அடியார் பெருமகளுக்கு பார்க்கும்போது ஆமாப்பா இன்பம் வரும்போது அனுபவிச்சோம்ல, அப்போ துன்பம் வரும்போது அனுபவிக்கணும். இரண்டுமே ஒரு சேர பார்த்தோம் என்றால் எதுவுமே இன்பமாகத்தான் முடியும். அந்த வகையிலே அடியேன் மயிலாப்பூர் திருத்தலத்திலே kapaleeswarar பெருமானுடைய திருமுறை பணியாளனாக ஒரு 30 ஆண்டுகள் இருந்திருக்கிறேன். அதில் ஒரு சமயம் எனது சிவாச்சாரியார் பெருமாள் எனக்கு ஒரு போட்டி. சிவாச்சாரியார் பெருமானார் சொல்கின்றார், ஐயா உங்களுக்கு இன்றைக்கி பொற்கிழி வரணும், ஒரு பணம் வரணும், அதுக்கு என்ன பாடல் பாடு? இடரேனும் தளரினும் இந்த பதியத்தை பாடு. நீங்கள் இப்போ சாயர தீபாரத்தில் பாடுறீங்க, உங்களுக்கு பொருள் வர வேண்டும். அடியேன் சொல்வது அப்படியெல்லாம் நீங்கள் அதை சோதிக்காதீர்கள். இறைவன்கிட்டே பாடி அடியார் பெருமக்கள் உள அன்போடு பாடியிருக்கின்ற ஒன்று, இதை ஒரு சோதிக்கிறது என்பது சரியாகாது. அதெல்லாம் இல்லை, நீங்கள் போடு முழு பொருள் வர வேண்டும். இறைவனுடைய சித்தம் அதுவானால் பரவாயில்லை, அடியேன் பாடுகின்றேன். நல்ல ஓதுவார் பெருமக்கள் உத்ராட்சம் தரித்து அனுஷ்டானங்கள்லாம் தரித்து பாடுறதுக்கு பேர். அதே சிவாச்சாரியர் தீபாரதனை பண்ணார். இந்த இடையிலிருந்து இப்போ பாடினதை பாடணும். பாடி தீபாரதனை எடுத்து வந்து அவர் கேட்பது ஒன்று, என்ன பொருள் வந்ததா? ஐயா இப்போதான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள், பொங்கல் வரும் நிச்சயமாக. இறைவா கபாலி நீதான் பார்க்க வேண்டும் என்று சொல்லிட்டு வெளியே வேண்டும். வெளியே வந்து உட்கார்ந்துருக்கேன், சமணம் போட்டு உட்காந்துட்டு இப்படி அவர் பொருள் வர சொன்னால் நான் பாடிட்டேன், எனக்கு பொருள் வரணுமே, கபாலி நீதான் பார்க்க வேண்டும் அப்படி சொல்லும் பொழுது என்னை அவனிடம் ஒப்படைத்து விட்டேன், கபாலியிடம், எல்லாம் நீதான் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஒரு வடக்கிந்திய கூட்டம் வந்தது. அவர்கள் வந்து அடியனுடைய கோலத்தை பார்த்தார்கள். அப்படி சமணம் போட்டு இப்படி உட்காந்து கண்ணை போட்டு உட்காந்துன்னா என்னை என்ன நினைச்சானோ அவங்க தெரியல, அவங்க மனசுக்குள்ளே என்ன நடந்த. உடனே காலை இப்படி மேலே கீழே பார்த்தார்கள். காலை தொட்டு ஒரு கும்பிட்டு போட்டு ஒரு 10 ரூபா பணத்தை போட்டு பின்னாடி ஒரு 30 பேர் வரிசையாக வர்றாங்க. அவ்வளோ பேரும் தொட்டு தொட்டு போட்டு ஒரு 10 ரூபா போட்டு இதை உள்ளே இருந்து பார்த்து கொண்டே இருந்தார் சிவாச்சாரிய பெருமான். எல்லாத்தையும் எடுத்து இப்படி காட்டினேன். அப்போ தான் அவர் இங்கே வான்னு கூப்பிட்டார். கூப்பிட்டு அவர் ஒரு 100 ரூபாய் கொடுத்தார். இறைவனிடம் கேட்டது எனக்கு கிடைத்த ஒன்று. ஆனால் இல்லை இல்லை, இன்னைக்கு உங்களுக்கு 100 ரூபாய் கொடுக்க வேண்டும்னு நினச்சேன், அதை ஏதாவது சொல்லி கொடுப்போமே, அது என்ன பாட்டுன்னு கேட்டு சொல்லுவோமே, அதை அடியேன்னு கேட்கணுன்னு இருந்ததுக்கு கேட்டேன், கொடுத்துட்டேன். ஆக கொடுத்ததோ வந்ததோ பெரிதல்ல, இதை மனத்து உள்ளத்து அன்போடு அந்த இறைவனிடத்திலே நாம் வந்து அவருடைய திரு பாத கமலங்களில் செலுத்தினோம் என்றால் நிச்சயமாக நம்ம இடைக்கு கிடைக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையிலே அருளை பெறுவதற்கு அருளை பெற்று விட்டோம் என்றால் பொருள் தானாகவே வரும் இறைவனிடமிருந்து என்று எல்லோருமே வாதத்திற்கு வேணால் மருந்து ஒரு ஒன்று, இப்படி வாதத்திற்கு மருந்தே கிடையாது என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே மனசோடு நிச்சயமாக எதையும் அது விஞ்ஞானமாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானமாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு இடத்திற்கு போகணும்னா போகணும்னு நினச்சிக்கிட்டு போகணும். கீழே இறங்கும் போதே நம்ம போகோமா, போய் சேருவோமா இல்லையா எப்படின்னா உள்ளபடியே கோணாலாக தான் போகும். அதனால் நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று நாம் எந்த காரியத்தை செய்தோம் என்றாலும் அதை செய்தோம் என்றால் நிச்சயமாக நம் வாழ்வியலே வாழ்க்கையிலே நன்மையே வந்து சேரும் என்பதற்கு எந்த அளவும் சந்தேகமில்லை என்று எல்லோரும் இந்த வழியே செல்லலாம், சென்றால் அதன் பயனை அடையலாம் என்பதை தெரிவித்து கொண்டு அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.